அனைவருக்கும் வணக்கம். 20 நாளில் ஆங்கிலம் தலைப்பில் நம்ம வரிசையாக வீடியோ பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பி ஃபார்ம் வேர்ப், அதாவது am, is, are, was, were இருக்கு இல்லைங்களா? ஸோ பிக்கு என்ன அர்த்தம், have form verb, have, has, had, இது மூணுக்கும் என்ன அர்த்தம், do form verb, do, does, did, இது மூணுக்கும் என்ன அர்த்தம். ஸோ இதனுடைய அர்த்தமும் இதை வச்சு நம்ம எப்படி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம், என்னென்ன சென்டென்சஸ்லாம் நம்மளால் ஃப்ரேம் பண்ண முடியும் அப்படின்றத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பி ஃபார்ம் வேர்ப், இது மூணுக்கு என்ன அர்த்தம்னு ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். பின்னா என்ன அர்த்தம்னா இரு அப்படின்னு அர்த்தம். இப்போ எடுத்துக்காட்டால் I am a teacher, நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன், நான் ஒரு ஆசிரியராக இருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். He is a doctor, அவர் ஒரு மருத்துவராக இருக்கிறார், மருத்துவராக இருக்கிறார். ஸோ இரு அப்படின்றத அர்த்தம். அதே மாதிரி have form வேர்ப்னா ஃபஸ்ட்டு என்ன அர்த்தம்னா இருக்குது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? எடுத்துக்காட்டாக நம்ம சொல்லணும்னா I have a bike, என்கிட்ட ஒரு பைக் இருக்குது. I have a pen, என்கிட்ட ஒரு பேனா இருக்குது. She has a house, அவங்கக்கிட்ட ஒரு வீடு இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் நிறைய இடத்துல ஹேவ்ன்ற வார்த்தைகள் எடு, பெறுதல், இந்த மாதிரி பலவிதமான அர்த்தங்களை நம்ம பயன்படுத்தும். அதுக்கு ஒவ்வொன்றுக்குமே நம்ம எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கோம், அதையும் நம்ம பார்க்கலாம். அடுத்தது டூ. டூனாவே நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மகாத்மா காந்தியடிகள் தான் ஞாபகம் வருவார். டூ ஆர் டை அப்படின்னு சொல்லியிருப்பார், செய் அல்லது செத்துமடி அப்படின்னு இருப்பார். ஸோ டூனா செய்தல் அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? ஓகே, இந்த மூணு சென்டென்சஸ்மே, ஐ மீன் இந்த மூன்று வார்த்தைகளையுமே நம்ம எப்படி சென்டென்சஸாக ஃப்ரேம் பண்ணலாம்? இந்த வார்த்தையில் ஆரம்பிக்கிற சென்டென்சஸ் மட்டும்தான். நான் வந்து பார்த்தீங்கன்னா I am a teacher, இந்த இடத்துல ஆம் வந்து பார்த்தீங்கன்னா பி ஃபார்ம் வேர்பாக வருது. ஆனால் நான் வந்து பியை வச்சு எப்படி சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலாம், பியை வச்சு என்னென்ன சென்டென்சஸ் ஃப்ரேம் பண்ணலான்றதை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து சென்டென்சஸ் ஸ்டார்டிங் வித் பி, இரு அப்படின்ற ஒரு மீனிங்கில் இருக்கும் இல்லைங்களா? ஸோ என்னென்னலாம் அந்த மாதிரி இருன்ற ஒரு மீனிங்கில் இருக்குன்னு பார்க்கலாம். Be calm in difficult situations. Be calm in difficult situation அப்படின்னா என்ன அர்த்தம்? காம்னா அமைதியாக இருக்கிறதுன்னு அர்த்தம். டிஃபிகல்ட் சுச்சுவேஷன்னா கடினமான தருணங்களில். ஸோ கஷ்ட காலத்தில் கூட நம்ம எப்படி இருக்கணும், அமைதியாக இருக்கணும் அப்படின்றத இதுக்கான அர்த்தம். ஸோ பி காம், அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. பி காம்னாவே அமைதியாக இருக்கிறது. நம்ம அதுக்கடுத்து என்ன வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ be calm during the exam time, be calm during the difficult times, இந்த மாதிரி நம்ம எது வேணாலும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது பார்த்திங்கன்னா உன் வேலையில் நீ நேர்மையாக இரு, நீ செய்கிற வேலைக்கு நீ நேர்மையாக இரு. Be honest with your work, be honest with your work அப்படின்னு நம்ம சொல்லலாம். பி ஆனஸ்ட்னாவே நேர்மையாக இரு அப்படின்னு தான் அர்த்தம். பி கைண்ட் டு அதர்ஸ், மற்றவங்ககிட்ட அன்பாக இரு. பி கைண்ட்னா அன்பாக இருத்தல் அப்படின்னு அர்த்தம். யார்கிட்ட வேணாலும் சொல்லலாம். பி கைண்ட் டு சில்ட்ரன் அப்படின்னு கூட சொல்லலாம். குழந்தைங்கிட்ட அன்பாக இருங்க. பி கைண்ட் டு எல்டர்ஸ், வயசானவங்ககிட்ட அன்பாக இருங்க அப்படின்னு நம்ம சொல்லலாம். Be careful while driving, அதாவது வைல் டிரைவிங்னா வண்டி ஓட்டும் போது, வண்டி ஓட்டும் போது எப்படி இருக்கணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். So be careful, be careful while crossing the road, ஒரு ரோடை கிராஸ் பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. Be careful while driving, drive பண்ணும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. பி கேர்ஃபுல் வைல் ஸ்விம்மிங், நீச்சல் அடிக்கும் போது பார்த்து பத்திரமா இருங்க அப்படிலாம் நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ கவனமாக இருன்றதுக்கு be careful.
அடுத்தது பார்த்தீங்கன்னா 6 மணிக்கு கரெக்டாக ரெடியாக இருங்க. Be ready at 6 PM. Be ready at 6 PM. நான் இப்போ ஒரு ரிசப்ஷன் போக போகிறோம். ரிசப்ஷன் போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் ரெடி ஆகுங்கன்னு ஃபோனில் சொல்கிறோம் இல்லைங்களா? நான் 6 மணிக்கு வந்துடுவேன், 6 மணிக்கு கரெக்டாக ரெடியாக இருங்க. So be ready at 6 PM, தயாராக இருங்க அப்படின்னு அர்த்தம். உன் மேலே ஃபஸ்ட்டு நம்பிக்கை வை, சரிங்களா? Be confident in yourself. உன் மேலே நீ நம்பிக்கையாக இரு, உன்னால் பண்ண முடியும்னு நீ நம்பிக்கையாக இருன்றதுக்கு be confident in yourself. Be quiet in the class room. அதாவது கிளாஸ் ரூமில் எப்படி இருக்கணும்? ரொம்ப அமைதியாக இருக்கணும், குவைட்டாக இருக்கணும் அப்படின்றோம் இல்லைங்களா? So be quiet in the class room. இது நம்ம நிறைய இடத்துல பயன்படுத்தலாம். நம்ம இந்த கிளாஸ் ரூம் மட்டும் மாற்றிக்கலாம். Be quiet in the church அப்படின்னு நம்ம சொல்லலாம். Be quiet in the temple அப்படின்னு சொல்லலாம், சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நம்ம சென்டென்சஸ் நம்மளாக எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம். ரொம்ப டஃப்பான டைமில் கூட, அதாவது கஷ்டமான காலத்தில் கூட நம்ம எப்படி இருக்கணும்? ஸ்ட்ராங்காக இருக்கணும். ஃபஸ்ட்டு காமாக இருக்கணும், அப்புறமா எப்படி இருக்கணும்? ஸ்ட்ராங்காக இருக்கணும். So be strong, be strong during tough times, during tough times. ஆக்சுவலாக அந்த TOUGH நம்ம குழந்தைங்களுக்கு படிக்க சொல்லும் போது அந்த வார்த்தையை சொல்லி கொடுத்துருங்க. UGH வந்து பார்த்திங்கன்னா இஃப் அப்படின்னு தான் படிப்போம். அந்த எஃப் சவுண்டில் நம்ம கொடுப்போம். இப்போ எடுத்துக்காட்டால் நிறைய வார்த்தைகள் ROUGH இருக்குது இல்லைங்களா? ஸோ ROUGH எப்படி படிப்போம்? ரஃப் அப்படின்னு தான் படிப்போம். ஸோ இது டஃப், அது வந்து பார்த்திங்கன்னா ரஃப். இந்த மாதிரி நிறைய வார்த்தைகள் இருக்குது. அதுக்குன்னு தனியாக நம்ம வீடியோ போட்டுக்கலாம். அடுத்து குழந்தைங்கிட்ட அமைதியாக இருங்க, குழந்தைங்கிட்ட அமைதியாக பொறுமையாக இருங்க அப்படின்றோம் இல்லைங்களா? So be patient with children, be patient with children. பேஷண்ட்னாவே பொறுமையாக இருக்கணும், அமைதியாக இருக்கணும். அதனால தான் அவங்க பேரே என்ன சொல்கிறாங்க? பேஷண்ட் அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க. எப்பயுமே நேர்மறையாக இருக்கணும். Be positive always, be positive always அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தது 9 மணிக்கு கரெக்டாக வீட்டில் இருக்கணும். 9 மணிக்குள்ளே கண்டிப்பாக என்ன பண்ணணும்? வீட்டில் இருக்கணும். அந்த பை 9 o'clock அப்படின்னா அதற்குள் அப்படின்னு அர்த்தம். பைன்ட்டு போட்டு சொன்னோம்னா அதற்குள். Be at home by 9 o'clock, be at home by 9 o'clock அப்படின்னா கரெக்டாக 9 மணிக்குள்ளே நீ என்ன பண்ணணும்? வீட்டில் இருக்கணும் அப்படின்னு அர்த்தம். அடுத்தது பெரியவங்க கிட்ட மரியாதையாக இருக்கணும். Be respectful to elders, be respectful to elders. உன் கடமையில் நீ நேர்மையாக இருக்கணும். Be sincere in your duties. பாருங்கள், உங்கள் டியூட்டியில் வந்து பார்த்தீங்கன்னா ஆனஸ்ட்டாகவும் இருக்கணும், சின்சியராகவும் இருக்கணும். Be sincere in your duties. சாலையை கடக்கும்போது ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். Be alert while crossing the road, be alert while crossing the road. இந்த இடத்துல நம்ம பி அலர்ட்டுக்கு பதிலாக பி கேர்ஃபுல் கூட நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி உங்ககிட்ட இருக்கிறதுக்கு நீ ஃபஸ்ட்டு வந்து நன்றியாக இருக்கணும். ஸோ ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிறத விட மற்றவங்ககிட்ட இல்லாமல் தான் இருக்கும். ஸோ இருக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நன்றியாக இருக்கணும். Be thankful for what you have, be thankful for what you have. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பி வச்சு நம்ம எத்தனை சென்டென்சஸ் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் கொடுத்துருக்கேன். But we can make more than 100 sentences. But for எக்ஸாம்பிளுக்கு நான் இதை மட்டும் கொடுத்துருக்கேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா ஹேவ்ல ஆரம்பிக்கிற சென்டென்சஸ். ஹேவ்ல நம்ம நிறைய வார்த்தைகள் ஆரம்பிப்போம். நிறைய சென்டென்சஸ் ஹேவ்ல தான் ஆரம்பிப்போம். ஏன்னா ஹேவ்க்கு நிறைய அர்த்தங்கள் இருக்குது. நம்ம பொதுவாக பயன்படுத்துகிற அர்த்தம் என்னென்னா இருக்கு, இரு அப்படின்றதான அர்த்தம் தான் நம்ம பயன்படுத்துவோம். But it has more meaning.
இந்த நாள் நல்ல நாளாக அமையட்டும். Have a nice day. Have a nice day. காலையில் நம்ம குட் மார்னிங் மெசேஜ் சொல்லும் போதே good morning, have a nice day அப்படின்னு தான் நம்ம அனுப்புவோம். ஸோ இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமையட்டும். கொஞ்சம் தண்ணி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த இடத்துல எடுத்துக்கோங்க அப்படின்னு அர்த்தம் வருது இல்லைங்களா? ஸோ எடுன்றதுக்கும் have தான். Have some water. Have some water. உன் மேலே நீ நம்பிக்கை வை. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா வைக்கிறது அப்படின்ற ஒரு மீனிங் வரும். ஸோ அதுக்கும் நம்ம have தான் பயன்படுத்துவோம். So have faith in yourself. Have faith in yourself. அடுத்தது ரொம்ப பொறுமையாக இருக்கணும் கற்றுக்கும் போது. ஏன்னா நிறைய பேர் இன்றைக்கே படிக்கணும், நாளைக்கே பாஸ் பண்ணிடணும் அப்படின்னு நினைப்பாங்க இல்லைங்களா? ஸோ அவங்களே நம்ம சொல்லுவோம் பொறுமையாக இருக்கணும், ஒரு விஷயத்தை கற்றுக்கும் போது பொறுமையாக இருக்கணும். So have patience while learning. Have patience while learning. Seat இருக்குது, உட்காருங்க, தயவு செஞ்சு உட்காருங்க அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ இந்த இடத்துல have a seat please. Have a seat please. பஸ்ஸில் நிறைய பேர் ஆக்சுவலாக நான்லாம் ரொம்ப குண்டாக இருப்பேன். ஸோ பக்கத்தில் யாராவது உட்காரத்துக்கே யோசிப்பாங்க. சீட்டு இருக்கும், பட் உட்காரத்துக்கு யோசிப்பாங்க. நான் அப்போ சொல்லுவேன் have a seat please அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். அது முக்கியமாக யாராவது ஒல்லியாக வந்தாங்கன்னா அவங்ககிட்ட அந்த வார்த்தையை நான் சொல்லுவேன். அப்போ தான் நம்மளுக்கு இடம் பத்தும். ஸோ have a seat ப்ளீஸ்னால் உட்காருங்க, இடம் இருக்குது உட்காருங்க. அடுத்து கண்டிப்பாக ஏதாவது பார்ட்டி, ஏதாவது ஒரு விருந்துனாவே நம்ம எப்படி இருக்கணும்? ஹாப்பியாக இருக்கணும், சரிங்களா? ஃபன்னாகவே என்னென்னா ஜாலியாக இருக்கணும். So have fun at the party. Have fun at the party. இந்த மேக்ஸிமம் இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ரெண்டு பேரை ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஆறு வர வார்த்தையை படிக்கலாமா வேணாமான்ட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ எடுத்துக்காட்டால் கார்த்திக், சரவணன், இந்த ரெண்டு வார்த்தையை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ கார்த்திக்கில் வர ஆறையும் சரவணன் வர ஆறையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. சரவணனுக்கு அடுத்த அந்த ஆறுக்கு அடுத்தது என்ன எழுத்து வருதுன்னா ஏ வரும். ஸோ ஆறுன்ற எழுத்துக்கு அடுத்தது ஒரு வவ்வல் எழுத்து வந்துச்சுன்னா அந்த ஆறை நம்ம படிக்கணும், நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுறது தெரியணும், சரிங்களா? சரவணன் அந்த ரா தெளிவாக தெரியணும். அதே கார்த்திக் அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆறு சொல்கிறதே நம்மளுக்கு தெரியக்கூடாது. ஏன்னா அந்த ஆறுக்கு அடுத்த வர எழுத்து என்னென்னா டி, கான்சோனன்ட். வவ்வல் தவிர வேறு ஏதாவது எழுத்துக்கள் கான்சோனன்ஸ் வந்துச்சுன்னா நம்ம அந்த இடத்துல என்ன பயன்படுத்தணும்னா நம்ம அந்த ஆறு சொல்கிறதே தெரியக்கூடாது. இந்த இடத்துல கூட பார்ட்டி நம்ம இரு சொல்கிறதே நம்மளுக்கு என்ன தெரியக்கூடாது, சரிங்களா? அடுத்தது உண்மையை சொல்கிறதுக்கு தைரியமாக தைரியம் இருக்கணும். கண்டிப்பாக உண்மையை சொல்கிறதுக்கு தைரியம் இருக்கணும். Have courage to speak the truth. Have courage to speak the truth. அடுத்தது நல்லா தூங்கு. Have a good sleep. Have a good sleep சொல்லுவோம். Have a nice day சொல்லுவோம். இது எல்லாமே வந்து have a nice journey சொல்லுவோம். ஸோ நல்லா தூங்குன்றதுக்கு have a good sleep. கொஞ்சம் பழம் சாப்பிடுன்றதுக்கு have some fruits. இந்த இடத்துல பாருங்கள், ஈட் அப்படின்ற ஒரு மீனிங் கூட கொடுக்குது நமக்கு. நிறைய இடத்துல டேக் அப்படின்ற ஒரு மீனிங் கொடுக்கும், அதுக்கு அடுத்து கிவ்ன்ற ஒரு மீனிங் கொடுக்கும். இந்த இடத்துல ஈட் அப்படின்ற மீனிங் கூட கொடுக்குது. ஸோ have some fruits, கொஞ்சம் பழம் சாப்பிடு. அதே மாதிரி உன் பிரேக்ஃபாஸ்ட்டை காலையில் 9 மணிக்கு முன்னாடி எடுத்துக்கோ. Have your breakfast before 9. Have your breakfast before 9. சரிங்களா? 9 மணிக்குள்ளே உங்கள் சாப்பாடை எடுத்துக்கோங்க. நீ என்ன நினைக்கிறியோ உன்னுடைய ஐடியாஸில் நீ கண்டிப்பாக ஸ்ட்ராங்காக இரு, கான்ஃபிடென்ட்டாக இரு, அதாவது தைரியமாக இரு அப்படின்றோம் இல்லைங்களா? ஸோ அந்த நம்பிக்கை உனக்கு இருக்கணும். நீ எந்த முடிவு எடுத்தாலும் சரியானது முடிவாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை இருக்கணும். Have confidence in your ideas. Have confidence in your ideas.
வார இறுதி நாட்கள் அருமையாக அமையட்டும். இப்போ எப்படி வார நாட்கள், அதாவது இல்லைனா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும்னா have a nice day சொல்கிறோம் இல்லைங்களா? ஸோ அந்த நைஸ் டேக்கு பதிலாக என்ன சொல்கிறோம்? Have a great weekend அப்படின்னு சொல்கிறோம். Have a great weekend. அதே டூவில் ஆரம்பிக்கிற சென்டென்சஸ், டூனா செய்யறது அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கோம். ஸோ இதில் வந்து என்னென்ன சென்டென்சஸ்லாம் சொல்லலாம்? உன் வீட்டு பாடத்தை முறையாக பண்ணு, ரெகுலராக பண்ணு அப்படின்றோம் இல்லைங்களா? So do your homework regularly. Do your homework regularly. உன் டைமை வேஸ்ட் பண்ணாத. Don't waste your time. Don't waste your time. உன்னால் முடிஞ்ச அளவுக்கு அந்த தேவைப்படுறவங்களுக்கு நீ உதவி செய். யாருக்காவது உதவி தேவைப்படும் இல்லைங்களா, அவங்களுக்கு நீ உதவி கண்டிப்பாக உன்னால் முடிஞ்ச அளவுக்கு செய்யணும். Do the best for the needy. Do the best for the needy. எல்லாத்தையுமே முழு மனசாக செய். நம்ம சொல்கிறோம் இல்லைங்களா, அரைக்குறை மனசாக எதையுமே செய்யாத, எதையும் செஞ்சாலும் முழு மனசாக செய். Do everything with full heart. Do everything with full heart. சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கரெக்டாக ஃபாலோ பண்ணு. Do follow the instructions. பாருங்கள், இது ஃபாலோ the instructions கூட சொல்லலாம். ஒரு வீடியோவில் நான் தெளிவாக சொல்லியிருப்பேன். Do form verb can be join, அதாவது added, can be added with main verb. இப்போ டூ ப்ளஸ் ஃபாலோ சேர்ந்துச்சுன்னா என்ன தான் வரும்? ஃபாலோ மட்டும்தான் வரும். அதே டஸ் ப்ளஸ் ஃபாலோ வந்துச்சுன்னா ஃபாலோஸ் அப்படின்னு வரும். Did plus follow வந்துச்சுன்னா ஃபாலோட் அப்படின்னு வரும். ஸோ டூ ஃபாலோன்றது நம்ம தனியாக பிரித்து பயன்படுத்தலாம். Do follow the instructions. எக்ஸாமில் உன்னால் முடிஞ்ச அளவு பெஸ்ட்டாக பண்ணு. Do your best in the exam. Do your best in the exam. உன்னுடைய ஹெல்த்தை டேக் கேர் பண்ணிக்கோ. Do take care of your health. Do take care of your health. யாருக்கிட்டையுமே பொய் சொல்லாத. Don't lie to anyone. Do not lie to anyone. கண்டிப்பாக திரும்ப வரணும். Do visit us again. Do visit us again அப்படின்னு நம்ம சொல்லலாம். Do visit us again. அடுத்தது, உன் பையை கொண்டு வர மறந்துடாத, இல்லை உன் பையன் மறந்துடாத. Don't forget your bag. Don't forget your bag. ஏன்னா நான் பஸ்ஸில் நிறைய டைம் மேலே வச்சுருவேன், வச்சிட்ட பிறகு கீழே அப்படியே இறங்கிடுவேன். ஸோ அந்த டைம் நம்ம சொல்லலாம் don't forget your bag. டெய்லியுமே எக்ஸசைஸ் பண்ணி, என்ன பார்த்து சொல்கிற சென்டென்சஸ் தான் இது. Do exercise daily. Do exercise daily. Exercise பண்ண, அது இப்போயே பண்ணும். Do it now itself. Do it now itself. நாளைக்கு பண்ணலான்லாம் எதையுமே தள்ளி வைக்காத. Do it now itself. நீங்கள் இவ்வளோ நேரம் கவனிச்சிங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட 12 நிமிஷம் ஆயிருக்கு. இந்த 12 நிமிஷம் கவனிச்சிங்கன்னா நம்ம ரெகுலராக பயன்படுத்துகிற சென்டென்சஸ் மட்டும்தான் நான் கொடுத்துருக்கேன். எதுவுமே நம்ம ரொம்ப திங்க் பண்ணி அந்த சுச்சுவேஷன் இந்த சுச்சுவேஷன் அப்படிலாம் நான் யோசிக்கவே இல்லை. டெய்லியுமே பயன்படுத்துகிற சென்டென்சஸ் மட்டும்தான் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பாக இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். நம்மக்கிட்ட அந்த 99 ரூபாய் பே பண்ணி வாங்கினவங்களுக்கு இந்த பிடிஎஃப் நான் இப்போ அனுப்பிவிட்ருவேன். நான் ஒருவேளை உங்களுக்கு வரலன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அனுப்பிவிட்றேன். யாராவது இனிமேல் பே பண்ணிட்டு விரும்புனீங்கன்னா நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா போஸ்ட் ஒன்று போட்டிருப்போம், அதை பார்த்து விருப்பப்படுறவங்க வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். Thank you.